ஹலோங்க, இன்றைக்கி ஒரு ஃபுல் டே vlog தான் பார்க்க போகிறோம். தர்ஷுக்குட்டி ரொம்ப நாளாக ஆட்டுக்குட்டி பார்க்கணும்னு சொல்லிட்டு இருந்தான். அதாவது வீட்டில் இருக்க அந்த ஹார்ஸ் பொம்மையும் பார்த்துட்டு ஆட்டுக்குட்டி ஆட்டுக்குட்டின்னு சொல்லிட்டு தான் விளையாடிட்டு இருக்கிறான். சரி, இவனுக்கு வந்து கொஞ்சம் கூட்டிகிட்டு போய் காட்டலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் அனிமல் ஃபார்ம் ஹவுஸுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். இந்தியாவில் இருக்கும்போது இவன் ஆட்டுக்குட்டி பார்த்துருந்தான். ஸோ அப்போ ஆரம்பிச்சவன் தான் ஆட்டுக்குட்டியை விடவே இல்லை. அதனால வந்துட்டு கூட்டிகிட்டு போகலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோங்க. மார்னிங் வந்து ஒரு நைனுக்கு மூணு பேரும் ஸ்விம்மிங் பூல் வந்துட்டாங்க. அவங்க கொஞ்ச நேரம் விளையாடிட்டு வீட்டுக்கு வரதுக்குள்ளே நான் லஞ்ச் எல்லாம் பண்ணி வச்சுட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு டுவெல் தேர்ட்டிக்கு மேலே கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். அதனால இவங்களை அனுப்பி விட்டுட்டு நான் வந்து வீட்டில் லஞ்ச் பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் கார்டனில் கொஞ்சம் செடிங்கள் எல்லாம் க்ரோ பண்ணி விட வேண்டி இருந்துச்சுங்க. அப்போ தான் வந்துட்டு எல்லா செடியுமே கொஞ்சம் வளர ஆரம்பிக்கும். ரோஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அப்பப்போ க்ரோ பண்ணி விட்டால் தான் நெக்ஸ்ட் மொட்டு வச்சு பூ வைக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி தான் மல்லிகை பூ செடியும் எல்லாத்தையும் க்ரோ பண்ணி விட்டுட்டு வீட்டுக்கெல்லாம் கால் பண்ணி பேசிகிட்டு இருந்தேன். நெக்ஸ்ட் ஒரு சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு டுவெல் தேர்ட்டி கிட்ட அங்கே கிளம்பியாச்சு.
இதுக்கு வந்து லாஸ்ட் இயர் வரல இல்ல, ஆனா அதுக்கு முன்னாடி இயர் வந்தோம்ல.
ம்.
ஏன்னா அடிக்கடி இங்க வந்துட்டே இருக்கோம்னு சொல்லிட்டு வரல. ஆனா இந்த வருஷம் வந்து தர்ஷுக்குட்டிக்கு ஆட்டுக்குட்டி புடிச்சிருச்சு இந்தியா போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா. சரி அவன் லைக் பண்ணுவான்றனாலதான் இப்போ வந்திருக்கோம். அவனுக்கு ஆட்டுக்குட்டி பிடிக்கும்ன்றனாலதான். சேம் லாஸ்ட் இயரும் ஃபார்ம் அனிமல்ஸ் பார்க்க தானே வந்தோம்.
ஆ, அதுக்கு முன்னாடி வருஷம்.
அதுக்கு முன்னாடி இயர் ஆ அப்பவுமே வந்து நல்ல ரஷ்ஷா தான் இருந்தது, கூட்டமா இருந்துச்சு.
அங்கிள் அங்க அங்கிள் அங்க
ம் கையில என்ன இருக்கு காட்டு. எங்க எங்க ஹர்ஷன் கையில காட்டு. வாவ்,
டிக்கெட்ஸ் வாங்கினாதான் உள்ள அலோவ் பண்ணுவாங்க. வெயில் வந்து பயங்கரமாக இருந்தது. காற்றடிச்சனால அந்த வெயில் அவ்வளோவா தெரியலைங்க. காற்று அடிக்கலைன்னா நம்மளால தாங்கியிருக்கவே முடியாது. இருந்தாலும் இவன் லைக் பண்ணுவான்றனால தர்ஷுக்குட்டி கூட்டிகிட்டு போனால் அங்கே போயிட்டு எதையுமே தொட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அதுதான் ட்விஸ்ட் ஆயிடுச்சு. நீங்களும் பாருங்கள் இந்த விலாகை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. கிட்ஸ் என்ஜாய் பண்ணுவாங்கங்க. ஸோ எல்லாத்தையும் வந்து தர்ஷுக்குட்டி பார்த்துப்பான் அப்படிங்கிறனால தான் நான் கூட்டிகிட்டு போயிருந்தேன்.
ஸ்லைட் போவோம் நட.
இங்க ஒரு ஸ்லைட்.
ஸ்லைட்.
அப்பா அப்பா தம்பி தனியா போட்டோம்.
ஆ, அங்க வாங்க வா தர்ஷுடி, ஸ்லைட் ஸ்லைட் வா.
தர்ஷுடி
Mom, I got
போய் எடுத்துட்டோம்.
கியூட்டா இருக்குல்ல? என்ன ரஷன் அது?
Rabbit.
ம்
என்னது தர்ஷுக்குட்டி இது?
Ari.
ஆடியா? ஆடி இல்லடி, என்னது?
Ani.
ஆனியா? ஆனி இல்ல, ராபிட்.
Bidu.
Bit இல்லம்மா, ராபிட்.
Yapida.
ஆம்டி.
ம் அது பாப்பலாம், அடுத்து போ.
Padi padi.
வா.
Wait wait Harshan. நம்ம ஊர்ல வீட்டுல நிறைய கோழி வச்சிருப்போம். ஆனா இங்க வந்து ரெண்டு கோழியை வந்து தர்ஷன் பார்க்கணும்.
அம்மா இல்லம்மா.
இது என்னது?
போய்.
சிக்கா வாங்கி பாத்தியா?
சிக்கா. ம் சிக்கன்.
சிக்கா சிக்காவா அதுக்கு பேரு. ஏன்னா சிக்கன்னால சிக்கா. என்னது தர்ஷன்?
ஆட்டுக்குட்டியில
பயமா இருக்கான் ஹர்ஷன். தர்ஷு பயப்படுறான்.
ஆட்டுக்குட்டி. ஆட்டுக்குட்டி. நான் தொடவா?
ம் போய் தொட்டு கழுவிக்கலாம், கை கழுவிக்கலாம் போ. தொடுப்பா போப்பா, ஒன்றும் பயப்படல, தொடுப்பா. வா,
அடிச்சு ஆட்டுக்குட்டிய
அடிக்கிறாருப்பா.
வாடில அடிக்கணும் அடிக்கணும்.
அல்பாகஸ்.
கேட் கிடையாது அது. அது வயிற்றுக்குள்ள வந்து ஒரு பேபி இருக்கான்.
ம்
அடுத்து பால்ல வந்துட்டு அது வந்து வந்துருமா.
ஆ
இது பேபி, அது வந்து அது வயிற்றுக்குள்ள பேபி இருக்கான். பால்ல வந்து குழந்தை பிறந்துரும், குட்டி பேபி டாங்கியே வந்துரும்னு சொல்றாங்க.
குழந்தை பிறந்துருமா?
அது வந்து இதோட மாமா, அது அதோட அம்மாவா.
இந்தா அடுத்தது கேட்டில் கவுக்கு ஒரு ஸ்டாம்ப் அடி.
அப்போ இது
இந்தாங்க இருக்கு, அங்கே இருக்கு ஒரு ஸ்டாம்ப். இது வந்து சிக்ஃபிலையில் போயிட்டு ஐஸ்கிரீம் வாங்கிக்கலாமா?
அப்பா இதுக்குள்ள என்ன இருக்கும்?
ஆ அதுக்கெல்லாம் தான் அந்த மாடு இருக்கு பாரு. இல்லை
நான் ஏதோ கொடுக்குறேன்ட்டு என்கிட்ட வந்து இது நம்ம இந்த ஊர்ல இருக்க, நம்ம ஊர்ல இருக்கும் ஆட்டுக்குட்டி அந்த மாதிரி.
இங்க ஒரு மியா, இங்க வரு, இங்க வரு.
மியாவ் மியாவ் சொல்லு. மியாவ். மியா பிடிக்கணுமா? போய் பிடி போ.
இங்க இங்க பாருங்க, இங்க
அது ஸ்கிராட்ச் பண்ண வந்துச்சு.
ஹார்ஸ்.
தர்ஷினி இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
நான் பிடிக்கணும்.
அவன் தாண்டி ஓடுறான் கோட்டு.
நான் ஆட்டுக்குட்டி
போய் பிடிச்சிக்கோ. கவுக்கு ஸ்டாம்ப் இருக்கும் பாரு,
எப்படி எடுத்த?
இந்த இந்த ஹோல் ஹோல் பண்ணு, ஹோல் பண்ணு.
வேணாம், தூக்கணும்.
ரைட்டா உள்ள போய் உள்ள போலாம். உள்ள கொடுப்பாங்க அவங்க, போங்க.
தர்ஷு
அங்க என்னது?
ரைட் சைடு உள்ள
டாங்கி. இந்தா இந்தா இந்தா
உங்க கேட்டுக்குள்ள போங்க.
பயப்பட்டு ஓட போறான், ஓட போறான்.
இந்தா.
கேட்டுக்குள்ள
புடிடா புடிடா, ஒன்னும் புடிடா, புடி புடி. ஹோல்ட் பண்ணு, ஹோல்ட் பண்ணு.
கடிக்காது ஹர்ஷனா, அது ஏன்?
கடிக்காது.
இங்க வா, நான் சொல்றேன், இங்க வா. நீ வந்து அப்பாட்ட உள்ள போ.
ஆ
இங்க உள்ள
ஆ
இங்க வா, இங்க வா, இங்க வா.
போ, அப்பாட்ட உள்ள போ,
உள்ள போய்க்கோ. ஆ
புடி.
உள்ள போ, அப்பா கிட்ட உள்ள போ. அவர் பிடிச்சுப்பாரு.
ஒண்ணும் பண்ணாத, இங்க வாடா.
டேய் க தர்ஷ்,
ஆ
இங்க அப்பா அம்மா நடுவுல இங்க வா ஒரு நிமிஷம்.
நடுவில் வந்துட்டீங்கன்னா அப்பாவோட
ஆ இப்படி வா.
ஆ பயம் இல்லாம இருக்கும்.
சேர்த்து பிடி.
ஆ
ஆ அவ்வளோதான்.
வா.
நான் பிடிச்சிக்கணும்.
அவன் பிடிக்கிறானா குடு,
ஆ புடி புடி புடி.
இரு.
அவன் ஹோல்ட் பண்ணிக்கிறானா கொடுத்துருங்க.
இந்தா இந்தா இந்தா.
வா அந்த அந்த
தர்சுக்குட்டி பயந்தாங்கோலி, பயமா இருக்கு.
சூப்பரா இருக்குல்ல, சூப்பரா.
நான் தொட போறேன்.
போதும்.
அசல் இங்க பாரு, ஐயோ கியூட்டா இருக்குல்ல ரேபிட்.
ஆமா. அப்ப என்ன?
என்னது?
ஹாப்பி பண்ணி.
Wow cutie.
காக்கா பாடு, காக்கா.
இது காக்கா இல்லடி தர்சுக்குட்டி, கோழி
இல்ல காக்கல, கோழி
கோழி.
குஞ்சு.
சிக்கா. இது சிக்கா தான்.
கோழி குஞ்சு,
சிக்கா.
சிக்கா சிக்கா சிக்கா.
கோழி.
அப்ப பாரு.
ம்
என்னது அது?
இது பாரு, இது.
அது என்னது? இங்க பாரு, குட்டி பண்ணி
அது பாரு, இது.
ரேபிட் ரேபிட்.
குட்டி.
அப்போ குட்டி பண்ணி இருக்கு.
ம் சரி வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க, ஹோல்ட் பண்ணலாம். இங்க வாங்க, இங்க வாங்க, ஹோல்ட் பண்ணலாம். இங்க வாங்க,
கூட விளையாடணும். இல்ல, அந்த கிரே கலர்.
தர்ஷு இங்க வா.
அம்மா, அந்த கிரே கலர்.
போங்க போங்க.
You want to pet him? You can pet him. He's gentle on his back. Can't hold him, but you can pet him.
இது வந்து குதிரை, குதிரை பாருங்க தர்ஷுக்குட்டி, குதிரை குதிரை.
ஃபாலோ பண்ணுது, ஃபாலோ பண்ணுது. உன்னை கடிக்க வருது கார்ல.
குட்டி ஹர்ஷன், அது உன்னை கடிச்சா கடிக்காதுடா அது.
பயப்படாத தர்ஷுக்குட்டி, போ. ஆட்டுக்குட்டி தான், ஒண்ணும் பண்ண.
சிவா விட்டு வராதுன்னு நினைக்கிறது. கூட்டிட்டு வந்துரு. தூக்கிட்டு போயிரு மார்ஷன் இத. ம்
Thank you. Ah hand wash பண்ணிடலாம், வாங்க வாங்கப்பா. ம்
You guys have fun. <laughs> Bye. Bye bye. I know, sweetheart. I don't think you're gonna stay seated.
இங்க பாரு தர்ஷ், ஹர்ஷன்.
Right? While we're moving, and keep your hands on the steering wheel. Okay? Hands on the sides, fine still. Okay? You ready to go? All right, say bye, everybody. Bye. Thumbs up. Let's go. Say see you later.
Ah, next போ. ஆ
Watch the wheels. There.
இங்க இங்க வா. சீஸ் சொல்லு, சீஸ். ஹர்ஷன் இங்க வா, cheese.
ஏன் க்ளோஸ் பண்ணவா?
Door close பண்ணக்கூடாது.
Ah, tiger next.
Is he doing a tiger?
Yeah.
You want to sit up on the stool?
தூக்கி விட்டு.
So cute. Do you want sparkles?
சிரிச்சுட்டு
Glitter?
வேணுமா ஹர்ஷன் போட சொல்லலாமா?
கிளிட்டர்ஸ்.
வேண்டாமா, அது ஒரு மாதிரி அவனுக்கு கண்ணெல்லாம் இதாக வேண்டாம்.
No?
மியா
டைகர் எப்படி இருக்கு? டைகர்
அம்மா அம்மாட்ட போடு.
அம்மாவுக்கு போடவா? வேணாம் வேணாம் எனக்கு.
ஈ
டைகர் டைகர் நீ சொல்லு.
<laughs>
அடிக்கிற வெயிலுக்கு ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஜூஸ் வேணும்னு கேட்டுட்டாங்க. உடனே ஜூஸை வாங்கி கொடுத்துட்டு எல்லாத்தையும் பார்த்து முடிச்சு வந்தாச்சு. இங்கே டிக்கெட் வந்துட்டு ஒரு ஆளுக்கு டுவெல் டாலர் நினைக்கிறேன். அடல்ட்டுக்கு டுவெல் டாலர், கிட்ஸுக்கு டென் டாலர், ஹர்ஷ் தர்ஷுக்குட்டிக்கு கிடையாது. எதுக்காக அப்படின்னா இந்த மாதிரி முன்னாடிலாம் வந்துட்டு டென் டாலர் வாங்கினாங்கங்க. இப்போ வந்து டுவெல் டாலர் ஆயிடுச்சு. இப்போ இந்த மாதிரி ஒரு எல்லோ கலரில் இது கொடுப்பாங்க. அங்கங்கே நம்ம எந்தெந்த அனிமல்ஸ்லாம் பார்க்குறோமோ அங்கே வந்து ஸ்டாம்பிங் பண்ணிட்டோம் அப்படின்னா சிட்ஃப்ளேயில் போயிட்டு நம்ம ஐஸ்கிரீம் வாங்கிக்கலாம். டேரெக்டாக நாங்கள் வீட்டுக்கு போகாமல் சிட்ஃப்ளே வந்து இவங்க ரெண்டு பேருக்கும் ஐஸ்கிரீம் வாங்கிட்டு தான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தோம். ஒரே ஒரு ஐஸ்கிரீம் கொடுப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் எல்லாருக்கும் பே பண்ணி ஐஸ்கிரீமும் வாங்கிக்கிட்டு ஃபைனலாக வீட்டுக்கும் வந்தாச்சு. தர்ஷுக்குட்டி தூங்குனவன் கூட ஐஸ்கிரீம் சொன்ன உடனே எந்திரிச்சிட்டான். கடைசியில் பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டுக்குட்டி வந்து அவன் தான் கேட்டான். ஆனால் அந்த ஆட்டுக்குட்டியை அவன் தொடக்கூட இல்லை. பார்த்தாலே தெரிஞ்சிருக்குங்க. கண்டிப்பாக இந்த vlog வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்குறேன். பாய்.